ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைய tailor tips வீடியோவில் நியூ ஃபேஷன் சேனலில் பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ப்ளவுஸை ஃபுல்லாக கட்டிங் பண்ணிட்டோம். கையை மட்டும் கட் பண்ணலை. கையை கட்டிங் பண்ணி பஃப்பு தச்சு ஃபுல்லாக ப்ளவுஸில் அட்டாச்மெண்ட் பண்ணுற வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஃப் கை வெட்டுவதற்கு லைனிங் எடுத்திருக்கோம். பாருங்கள் நான் எப்படி விரித்து போட்டிருக்கேன்னு. அதற்கப்புறம் அப்படியே மடித்து போட்டு நாலாக மடிச்சுக்கிறோம். மடித்து சென்டரை வந்து நீவிக்கிறோம். நான் எப்படி நீவுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தடு உங்களுக்கு புரியும். ஈஸியான முறையில் நீங்களும் பஃப் கை தைக்கலாம். கரெக்டாக ஒரு இஞ்சி மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறணும். அந்த ஒரு அடி ஸ்கேல் ஒரு இஞ்சி கரெக்டாக நான் உங்களுக்கு டேப் வச்சையும் காட்டுறேன். கரெக்டாக ஒரு இஞ்சியில் நம்ம கோடு போட்டிருக்கோம். இந்த ஒரு இஞ்சியில் நம்ம கோடு போட்டுறது எதுக்கு அப்படின்னு சொன்னால் கீழே மடித்து தைக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்து நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கோம் பாருங்கள். அளவு ப்ளவுஸ் எடுத்து அவங்க கை எவ்வளவுக்குன்னு சொல்லி நம்ம அளந்து பார்க்குறோம். கரெக்டாக 5.5 இஞ்சி தான் கை இருக்குது. ஆனால் நம்ம கஸ்டமர் 6 இஞ்சி எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 6 இஞ்சியாக நம்ம வைக்க போகிறோம். 6 ப்ளஸ் 6 இஞ்சி எக்ஸ்ட்ரா வச்சு 6.5 இஞ்சி வைக்கிறோம். ஏன் 6 இஞ்சி எக்ஸ்ட்ரா வைக்கிறோம்னா தைக்கிறதுல போயிடும். அதனால் கரெக்டாக 6 இஞ்சி வந்துடும். அதனால் 6.5 இஞ்சி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம் 6.5 இஞ்சியில். போட்டதற்கு பிறகு இந்த நம்ம மேலே 6.5 இஞ்சி கோடு போட்டதுலேருந்து கீழே 3 இஞ்சி கரெக்டாக பார்த்துக்கோங்க. 3 இஞ்சியில் மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கோடு ஸ்ட்ரைட்டாக வரும். ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிட்டாச்சு 3 இஞ்சி. இப்போ போட்டதுக்கப்புறம் நம்ம கைக்கு மொத்தத்திலே 3 கோடு தான் போட்டிருக்கோம் பாருங்கள். 6.5 இஞ்சில் மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 6.5 இஞ்சி மேற்கோட்டிலேருந்து 3 இஞ்சி நடுக்கோடு போட்டிருக்கோம். போட்டதற்கு பிறகு அளவு ப்ளவுஸை எடுத்து அளவு ப்ளவுஸினுடைய கையை லூஸை அளந்து நம்ம பார்க்கணும். எவ்வளோ இருக்குது? கரெக்டாக 6.5 இஞ்சி இருக்குது. இந்த 6.5 இஞ்சியை ஷார்ப்பாக வச்சிடுறோம். நம்ம 6.5 இஞ்சி இதில் நம்ம வெட்டக்கூடிய துணியில் 6.5 இஞ்சி வச்சுருோம். எக்ஸ்ட்ரா தையலுக்கு நம்ம 1 இஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டு 7.5 இஞ்சியும் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிற வேண்டியது தான். அதேமாதிரி அந்த பக்கட்டும் ஒரு கோடு கிராஸாக போட்டுக்கிறோம். போட்டதற்கு பிறகு இப்போ நம்ம கையை கரெக்டாக ரவுண்டாக வரைகிறோம் பாருங்களேன். ரொம்பவும் குடஞ்சி வரைஞ்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஃப் ஸ்லீவுக்கு ஓரளவு ஃப்ளாட்டாக இருந்தால் தான் பஃப்பு போடும்போது நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வெட்ட போகிறோம். இவ்வளவு தான் பஃப் ஸ்லீவினுடைய ஒரிஜினலை நம்ம இப்போ வெட்டுறோம் பாருங்கள். இதே மாதிரி வெட்டுங்க. நம்ம எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து சரியான முறையில் எந்த அளவுக்கு நம்ம வெட்டுறோமோ கையும் அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டிடணும். வெட்டினதுக்கப்புறம் இந்த நம்ம 1 இன்ச்சு கோடு போட்டோம்ல அந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கிறோம். அது அடையாளம், நம்ம தைக்கிறதுக்கு உண்டான அடையாளம். அதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரு ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்குண்டான சென்டரையும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். பண்ணதுக்கு பிறகு கையை விரித்து பாருங்களேன், கை எப்படி வந்திருக்குன்னு அழகாக வந்திருக்கு பாருங்கள். கையோடைய கட்டிங்கு நார்மல் ப்ளவுஸ்க்கு வெட்டுற மாதிரி முன்னாடி புடஞ்சி வெட்டலாம் தேவையில்லை பஃப் ஸ்லீவுக்கு, அதனால் இப்படியே போதுமானது. லயனிங்கை வெட்டியதற்கு பிறகு ஒரிஜினல் பட்டு துணியை எடுத்திருக்கோம். இதில் தான் நம்ம பஃப் வைக்க போகிறோம். கரையை வெட்டி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இந்த கரை தேவையில்லை. நம்ம பஃப் ஸ்லீவ் வச்சதுக்கப்புறம் கீழே அந்த கரையை பார்டராக கொடுக்கணும் கையில் அழகாக. அதனால் இப்போ நம்ம இந்த கரையை தனியாக வெட்டி எடுத்துக்கிறோம். அதில் வந்து பாருங்களேன், எக்ஸ்ட்ரா நான் வந்து துணியை விட்டு தான் வெட்டியிருப்பேன். அதற்கு பிறகு இந்த துணியை நம்ம எடுத்து முதல்ல சரி பண்ணணும். இந்த துணியை இருக்கக்கூடிய பிசுறுகளெல்லாம் வெட்டிட்டு இப்போ பாருங்களேன், நான் வெட்டுறேன் பாருங்கள். இந்த பிசுறையெல்லாம் வெட்டிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா துணியை பூராமே வெட்டி எடுத்துடணும். இப்போ நான் வெட்டுறேன் பாருங்கள். இந்த துணியை பூரா வெட்டிடணும். வெட்டிட்டு நல்ல ஸ்கொயர் டைப்பில் சதுர வடிவில் அந்த நீளமாகவே இருக்கிற மாதிரியே அதை வெட்டி எடுத்துக்கிறணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பஃப் ஸ்லீவ் மெத்தேடு ஈஸியான முறையில் உங்களுக்கு புரியும். நீங்களும் வீட்டில் தைக்கலாம். இப்போ நம்ம ஸ்கொயராக வெட்டினதுக்கப்புறம் அதை ரெண்டாக மடிக்கிறேன் பாருங்களேன். நீள வாக்கில் போட்டு ரெண்டாக மடிக்கிறேன். அதை ரெண்டை பாருங்கள், கரெக்டாக சென்டரில் நீவிக்கிறோம். ரெண்டாக மடித்ததற்கு பிறகு இப்போ நான் உங்களுக்கு இஞ்சி டேப்பை வச்சு அளந்து காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக 5 இஞ்சி இருக்குது இந்த பீஸு. 6 இஞ்சி ப்ளவுஸுக்கு நம்ம 5 இஞ்சியில் துணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை ரெண்டையுமே வெட்டிடுறோம், தனியாக ஆக்கிடுறோம். ஸ்கொயர் டைப்பில் நம்ம சதுரமாக இருந்த எல்லா பீஸரையும் வெட்டினதற்கு பிறகு ரெண்டை மடித்து போட்டு நடுவில் நீவி அந்த நீவுன இடத்துல கரெக்டாக வெட்டி ரெண்டு துணியை நம்ம ஆக்கிட்டோம். இப்போ பாருங்கள், அதை அழகாக மடிச்சிடணும். இதில் நம்மளுக்கு அடுத்து வேலை இல்லை. அடுத்து பாருங்கள், நம்ம ஒரிஜினல் கை நம்ம எதில் எடுத்திருக்கோம், லைனிங்கு, அந்த பட்டு துணி வெட்டுனது எல்லாமே ஒன்றா வச்சிடறோம். அடுத்து நம்ம கரையை எடுக்கணும். கீழே அழகாக கொடுக்கக்கூடிய அந்த கரை பீஸை எடுத்துக்கிறணும். அதை கரெக்டாக 2.5 இஞ்சியில் நம்ம எடுத்திருக்கோம் பாருங்களேன். 2.5 இஞ்சி அந்த இஞ்சி டேப்பில் நான் வச்சு அளவு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த 2.5 இஞ்சி மார்க் பண்ணிக்கோங்க. வேணா நீங்கள் மார்க் பண்ணதற்கு பிறகு நல்லா பார்த்துக்கோங்க. 2.5 இஞ்சி கரெக்டாக. இப்போ நம்ம வெட்டி எடுத்துடுறோம். இந்த 2.5 இஞ்சி பீஸையுமே வெட்டி எடுத்துடுறோம். ரெண்டு கைக்கு பார்டர் தேவை பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுக்கு. அதனால் நம்ம நடுவில் கரெக்டாக 2.5 இஞ்சி 5 இஞ்சி இருந்துச்சு அந்த பார்டர் ஃபுல்லாக. இப்போ நம்ம 2.5 இஞ்சி நடுவில் வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டி எடுத்ததுக்கு பிறகு மறுபடியும் நான் உங்கள்கிட்ட அளந்து காட்டுறேன் பாருங்கள். 2.5 இஞ்சில் ஷார்ப்பாக எடுத்திருக்கோம். அவ்வளோதான், பஃப் ஸ்லீவ் தைக்கிறதுக்கு உண்டான கை கட்டிங் தயாராகிருச்சு. வாங்க பிளாட் பஃப் கை எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம ஒரிஜினலாக வெட்டின கையை எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், நான் அர்க்காத் பண்ண இடத்த காமிக்கிறேன். இந்த அர்க்காத் பண்ண இடத்துலேருந்து மடிச்சுக்கிற வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே கட்டிங் வீடியோவில் கரெக்டாக உங்களுக்கு அந்த ஒரு இன்ச்சில் அர்க்காத் பண்ணி காமிச்சேன். இப்போ அதை தான் நம்ம மடிக்கிறோம்.
கரெக்டாக அந்த 1 இன்ச்சில் மடித்து நீவிக்கிறோம். நீவினதற்கு பிறகு அந்த மடிப்பில் இருந்து நல்லா பாருங்கள் இந்த வீடியோவை. கரெக்டாக 2 இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த மடிப்பில் இருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதேமாரி இந்த அர்க்காத்தில் இருந்தையும் 2 இன்ச்சு இந்த பக்கத்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே போன்று அந்த பக்கட்டும் 2 இன்ச்சு அர்க்காத்துலேருந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அதை அப்படியே எடுத்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணி நீவிக்கிறோம். நீவிக்கிட்டால் இதில் நம்மளுக்கு ஒரு அடையாளம். ஏன் இந்த 2 இன்ச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து கரை வைக்கிறதுக்காக, அந்த ஜரி கரை வருதுல்ல, அது வைக்கிறதுக்காக தான் அந்த 2 இன்ச்சு நம்ம கேப் விட்றோம். அதுக்கு ஒரு அடையாளமாக நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிறலாம். அடுத்து ஒரிஜினல் கிளாத், பட்டு கிளாத்தை எடுத்திருக்கோம். லைனிங்க்கு உள்ள ப்ராசஸை முடிச்சுட்டு இப்போ பட்டு கிளாத்தை நம்ம எடுத்திருக்கோம். பட்டு கிளாத்தை நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நீளம் தேவைப்படும்னு. பஃப் ஸ்லீவுக்கு ஷார்ப்பாக 34 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். 34 இன்ச்சில் 2 பீஸ் எடுத்திருக்கோம். நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணும்போது 2 பீஸையும் மடித்து போட்டு நீவி வெட்டி எடுத்தோம்ல நீளமாக, அந்த துணி தான் இந்த துணி. இப்போ 2 பீஸை நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த 2 துணியிலிருந்து ஒரு துணியை இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். எடுத்துக்கிட்டு கரெக்டாக 3 இன்ச்சில் சார்ஃபாக வச்சு அளவு பண்ணுறோம். ஏன் இந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, ஹாம்கோலுக்குள்ளே போயிடும், சைடில் உள்ளே போகிறதுனால தான் இந்த 3 இன்ச்சு நம்ம அளவு பண்ணுறோம். அந்த இடத்துல நம்மளுக்கு பஃப்பு தேவையில்லை. அதனால் ஒரு அடையாளத்துக்காக நம்ம அந்த இடத்துல அர்க்காத் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு மார்க்கு, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மார்க்கு. இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிறணும். பண்ணிக்கிட்டால் தான் நம்ம அதிலேருந்து பஃப்பை தொடங்க முடியும். அதிலேருந்து பஃப்பை அப்படியே ஆரம்பிச்சிடலாம், தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண அந்த துணியை எடுத்துக்கிட்டோம். 3 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணோமோ அந்த துணியை எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆரம்பத்தில் தையலை போடுறேன். ஆனால் கரெக்டாக 3 இன்ச்சில் எங்கே நம்ம மார்க் பண்ணோமோ அங்கே தான் பஃப்பு வைக்க ஆரம்பிக்கிற பாருங்கள். இது பிளாட் பஃப்பு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கரெக்டாக 3/4 இன்ச்சில் அந்த பஃபோடைய மடிப்பு நான் மடிக்கிறேன். கரெக்டாக 3/4 இன்ச்சு இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சில் தான் கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். 3/4 இன்ச்சு அரை இன்ச்சி ஆகக்கூடாது, அரை இன்ச்சு கால் இன்ச்சி ஆகக்கூடாது, 3/4 இன்ச்சு 1 இன்ச்சியாகவும் ஆகக்கூடாது. ஏன்னா பஃப்பு நேராக கரெக்டாக வராது. அதனால் 3/4 இன்ச்சி நம்ம வைக்கிறோம்னா அதே 3/4 இன்ச்சில் தான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். இல்லை அரை இன்ச்சில் வைக்கிறோம் அப்படின்னா அரை இன்ச்சில் தான் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். நம்ம எந்த இன்ச்சில் துவங்குறோமோ அதே இன்ச்சில் தான் கடைசி வரைக்கும் அந்த பஃபினுடைய மடிப்பை கரெக்டாக மடிச்சுக்கிட்டே வரணும். எனக்கு நான் இடையில அளக்கலை, எனக்கு அளக்க தேவையில்லை, எனக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு தெரியும், அதனால் நான் தச்சுக்கிட்டே வர்றேன். ஆனால் கடைசியில் உங்களுக்கு மறுபடியும் காமிப்பேன் இதில் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு டேப்பை வச்சு காமிக்கிறேன். 3/4 இன்ச்சு கரெக்டாக இது இருக்கும். இந்த துணியை பாருங்கள், கரெக்டாக 3/4 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். பார்த்துக்கிட்டீங்களா? 3/4 இன்ச்சு, அவ்வளோதான். பஃப்பும் நம்ம வச்சுட்டோம். தைச்சதுக்கப்புறம் நம்ம இப்படி வெட்டி எடுத்துகிட்டு பாருங்கள், நம்ம பஃப் வச்சுருக்கோம். வச்சதுக்கப்புறம் அதே துணியை நம்ம பஃப் வச்சதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், அப்படியே நம்ம எப்படி முன்னாடி தைச்சோமோ அதே மாதிரி நீவி நீவி அப்படியே எடுத்து எடுத்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக நேராக அந்த பிளாட் பஃப்பு கரெக்டாக வந்து உட்காரும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தேடு. இதை நீங்கள் தச்சு பாருங்கள், இதை ஈஸியாக தைக்கலாம். நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளாலெல்லாம் பஃப் ஸ்லீவ் தைக்க முடியுமா, பஃப்பு கை தைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த உலகத்தில் மனிதர்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அனைத்தையும் சாதிக்கலாம். மனிதனின் மனம் நினைத்தால் மலை போல் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தகர்த்தெறிந்து கண்டிப்பாக நாம் வெற்றி அடையலாம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறத. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள், கவலை இல்லை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள் என்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக கைத்தொழிலை கற்றுக்கிறணும். இதை பாருங்கள், நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு கைக்கு ஒரு பஃப்பு வச்சு முடிச்சிட்டேன். மறுபடியும் முக்கால் இஞ்சி காட்டுறேன். ஆரம்பத்தில் காமிச்சதை இப்பையும் காமிக்கிறேன். கரெக்டாக இருக்குது முக்கால் இஞ்சி. ஓகேவா? முக்கால் இஞ்சி மார்க் பண்ணியே காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. நம்ம வெட்டிய ரெண்டு துணியில் ஒரு துணியில் பஃப் வச்சுட்டோம். முதல் கையை தைச்சதற்கு பிறகு இப்போ நம்ம ரெண்டாவது கையை எடுத்திருக்கோம். ரெண்டாவது கையிலையும் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தோம். அந்த 3 இன்ச்சு அளவு தான், அதே அளவு தான் ரெண்டுலேயுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல் கையில் வச்ச மாதிரியே இந்த கையிலையும் மடிப்பை கரெக்டாக முக்கால் இன்ச்சில் தான் வைக்கணும். பாருங்கள், அளந்து காட்டுறேன். முதல் கையில் என்ன நம்ம அளவை மெஷர் பண்ணமோ அதே அளவு தான் இதுலேயும் வைக்கணும். ஆனால் இதில் வந்து மடிப்பை நான் மாற்றி வைக்கிறேன், நல்லா பாருங்கள். முதல்ல மடிப்பை வந்து நான் உட்காந்துருக்கிற பக்கெட்டு இந்த பக்கெட்டு வச்சேன். இப்போ நான் அதை அப்படியே ஆப்போசிட்டாக வைக்கிறேன் பாருங்களேன். ஆப்போசிட் மடிப்பாக வச்சுக்கிட்டு வர்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் ஈஸியாக நீங்களும் தைச்சிடலாம். இந்த மாதிரியான மாடல் கை தைக்கும் பொழுது கொஞ்சம் பொறுமை அவசியம். பொறுமையோடு செஞ்சோம்னா அழகாக செய்யலாம். அதனால் ரொம்ப தெளிவாக பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கால் இன்ச்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம வைக்க போகிறது பிளாட் பஃப்பு. இந்த பிளாட் பஃப்பில் கரெக்டாக அந்த மடிப்பு சேமாக ஒரே அளவில் இருந்தால் மட்டும்தான் பார்க்க நல்ல லுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் முக்கால் இன்ச்சி அளவு வச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரெண்டாவது கையையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். இன்னும் உங்களுக்கு ஜூமாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம முன்னாடி எப்படி பண்ணோமோ, ஃபஸ்ட்டு கையை எந்த அளவுக்கு பண்ணமோ அதே அளவுக்கு தான் இப்போ நான் தைக்கிறேன். இதை மட்டும் கொஞ்சம் வேகமாக தைக்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகக்கூடாது அப்படிங்கிறதுனால. பாருங்கள், கரெக்டாக நான் ஏற்கனவே மடித்த இடத்துல அப்படியே மடிச்சுக்கிட்டே வரேன் பாருங்கள். இதில் முன்ன பின்ன வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்காது. ஈஸியான முறையில் அழகான முறையில் கரெக்டாக தைச்சிடலாம். மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுலாம் ஒரு விஷயமே இல்லை, சாதாரண விஷயந்தான். நம்ம முயற்சி பண்ணுனா அது கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இன்னும் நல்லா நான் வச்சுருக்கிற அந்த மடிப்பெல்லாம் பாருங்கள். முக்கால் இன்ச்சு அளவில் கரெக்டாக மெஷர் பண்ணி வச்சுருந்துருப்பேன் பாருங்கள். அந்த அளவு நான் அறுக்காத்து பண்ண அளவுக்கிட்டையும் கரெக்டாக வந்துருச்சா? இப்போ ரெண்டாவது கையையும் நம்ம தைச்சிட்டோம்.
ரெண்டு கையையும் தச்சு முடிச்சிட்டோம் பாருங்கள். எந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம மடிப்பு வச்சுருக்கோம்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கணும் மடிப்பு. இப்போ காட்டுறேன் பாருங்களேன். இந்த மடிப்பு பாருங்கள், ஒரு மடிப்பு அந்த பக்கத்து, ஒரு மடிப்பு இந்த பக்கத்து இருக்கா? இந்த மாதிரி இருக்கணும். வாங்க இப்போ இதை அயன் பண்ணிக்கிடுவோம். தச்சதுக்கு பின்னாடி இப்போ நம்ம லைட்டாக தண்ணி அடிக்கிறோம் பாருங்கள். தண்ணி அடிச்சுட்டு அப்படியே மடிப்பு எந்த சேஃபில் இருக்கோ அதே சேஃபில் அயன் பண்ணணும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பொறுமையாக அயன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி அயன் பண்ணீங்க அப்படின்னா மடிப்பு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ரெண்டு கையையும் அயன் பண்ணிக்கிற வேண்டியது தான். அயன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங்க்கு போயிடலாம். பஃப் ஸ்லீவ் தயாராக போகுது. அயன் பண்ணதற்கப்புறம் இப்போ நம்ம ஆப்போசிட் மடிப்பு வச்சுருக்கோம்னா அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்கள். ஒரு அடையாளத்துக்காக கை மாறிடக்கூடாதுங்கிறதுனால அர்க்காத் பண்ணிக்கிறோம் பாருங்கள். நான் காட்டுற ஆப்போசிட் பாருங்கள் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு உங்களுக்கு. இது இந்த பக்கத்து இருக்குது, அந்த மடிப்பு அந்த பக்கத்து இருக்குது, இந்த மடிப்பு இந்த பக்கத்து, அந்த மடிப்பு அந்த பக்கத்து இருக்குது பாருங்கள். ஏற்கனவே நம்ம வெட்டிய அந்த கையில் எல்லா மார்க்கும் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம பஃபெல்லாம் ரெடி பண்ணின அந்த கிளாத்தை எடுத்து மேலே வச்சு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். ஏற்கனவே அந்த கோடெல்லாம் நம்ம போட்டிருந்தோம் 2 இன்ச்சில். அந்த 2 இன்ச்சில் கோடு போட்டதில் தான் இப்போ நம்ம அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், கரெக்டாக அந்த 2 இன்ச்சு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்த அளவு. இன்னும் கூடுதலாக சொல்கிறாந்தா நீங்கள் கையினுடைய சென்ட்ரு பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி சுரண்டி நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு இந்த சென்டரை எப்படி எப்படி நான் போட்டேன் பாருங்கள், ப்ளஸ் அதே மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ பஃப்பு வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேயும் ஒரு அர்க்காத்தை போட்டுக்கோங்க. உங்களுக்கு அடையாளம் தெரிகிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ அந்த ப்ளஸ் போட்டிருக்கோம் பாருங்களேன், அந்த மார்க்கோடு சேர்த்து இந்த அர்க்காத் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிற இந்த பஃப் ஸ்லீவையும் கொண்டு வந்து மேலே வச்சிடுறோம். அப்போ தான் கரெக்டாக ஈவனாக ரெண்டு சைடும் பஃப் வரும். அதனால தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். இப்போ நம்ம அப்படியே அட்டாச்மெண்ட் பண்ணி தச்சிடுறோம். பஃப் ஸ்லீவு பாருங்கள் தச்சுக்கிட்டே இருக்கும். தைக்கும் பொழுது கூட நம்ம வச்சுருக்கிற மடிப்பு முன்ன பின்ன போயிடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் ரெண்டாவது கைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு கையை நம்ம தைச்சிட்டோம், ரெண்டாவது கைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணணும். பொதுவாக நம்ம கையை பொறுத்தளவுக்கு ப்ளவுஸோடைய கையை நம்ம ரைட் சைடில் என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதை தான் லெஃப்ட் சைட்லேயும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் இரண்டு கையும் ஒரே அளவில் கரெக்டாக தெரியும். கஸ்டமர் போட்டிருக்கும் போது அந்த ப்ளவுஸு பார்க்க அழகாக இருக்கும். இது யார் தைச்சது, எங்கே தைச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுறோம். இப்போ நம்ம வந்து பாருங்களேன், கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், லைனிங் அப்படியே அட்டாச்மெண்ட் பண்ணிடுவோம். லைனிங் அட்டாச்மெண்ட் பண்ணுறேன் பாருங்கள். லைனிங் அட்டாச் பண்ணும் பொழுது ரொம்ப பொறுமையாக அட்டாச்மெண்ட் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வச்சுருக்கிற அந்த பஃப்பு மடிப்பு வந்து முன்ன பின்ன போயிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்ம கவனம் செலுத்தினா மட்டும்தான் பஃப்பு ஸ்லீவ் ரொம்ப தெளிவாக வரும்.
பாருங்கள், நான் கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். ஸ்டிச்சிங் பண்ணி இப்போ லைனிங் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதை நம்ம பாருங்கள் வெட்டி விட்டுறலாம். பாருங்களேன், இப்போ நம்ம வந்து வெட்டி விட்ருவோம். அதை எக்ஸ்ட்ரா இருக்கிற எந்த கிளாத்தும் நம்மளுக்கு தேவையில்லை. ஒரிஜினல் வந்து அந்த லைனிங்லேயே நம்ம கையை வெட்டிட்டோம், அதனால் எக்ஸ்ட்ரா தேவையில்லை. இந்த மாதிரியான முறையில் நீங்கள் கை தச்சு பாருங்கள். பஃப்பு கையை ரொம்ப கரெக்டாக வரும், உங்களால் முடியும். ரொம்ப ஈஸியான மெத்தேடு இது. வீடியோ தான் லென்த்தாக இருக்கே தவிர உங்களுக்கு ரொம்ப தெளிவாக காட்டணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ ரொம்ப தெளிவாக எடுத்திருக்கோம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு தச்சிருக்கோம்னு சொல்லி பாருங்கள். ரெண்டாவது கையும் அதேமாதிரி லைனிங் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சு நீங்களும் இந்த மாதிரியான தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கருத்து சொல்லுங்கள். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளாத்தை மறுபடியும் வெட்டிடுறோம். ரெண்டாவது கைக்கு உள்ளது தான் இதுவும். ரொம்ப தெளிவாக எந்த எடிட்டிங்கும் இல்லாமல் போடுறோம். காரணம் என்னென்னா, புதிதாக பழகக்கூடிய சகோதர சகோதரிகள் இதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை ரொம்ப தெளிவாக ஸ்லோவாகவும் போடுறோம். இந்த சென்டரை நீங்கள் வந்து கண்டிப்பாக அர்க்காத் பண்ணிக்கோங்க, ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்காக. பாருங்கள், இப்போ ரெண்டு கையையுமே நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு கையுமே ஆப்போசிட்டுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி தைச்சாலும் பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெடி பண்ணிட்டோம். வாங்க, அடுத்து நம்ம பார்டர் வச்சு தைச்சிருவோம். இப்போ நம்ம பார்டர் வச்சு தைச்சிருவோம். கரெக்டாக பாருங்கள், அந்த ஒரு இன்ச்சில் நான் ஆர்காத் பண்ணியிருந்தேன் பாருங்களேன். கீழே நம்ம முத முதல்ல கட்டிங் பண்ணும்போது கையை ஸ்கேல் போட்டு கோடு போட்டேன் பாருங்கள். அந்த அர்க்காத்துலேருந்து நான் கையினுடைய பார்டரை தைக்க ஆரம்பிச்சிருக்கேன். கரெக்டாக பாருங்கள், தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு கை தைச்சி முடிச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்டரை வெட்டிட வேண்டியது தான். அடுத்து இப்போ ரெண்டாவது கையும் அதே அளவு கீழே நம்ம ஸ்கேல் அளவு போட்டிருந்தோம்ல ஒரு இன்ச்சி, அந்த அர்க்காத்தில் வச்சு கரெக்டாக அப்படியே தைச்சிட வேண்டியது தான். பாருங்கள், ரெண்டாவது கையையும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ தச்சு முடித்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த துணி, இந்த கீழே இருக்கிற பாருங்களேன், அந்த துணியை நம்ம வெட்டிட வேண்டியது தான். ஏன்னா அது நம்மளுக்கு தேவையில்லை. அது உள்ளே இருந்துச்சுன்னா ரொம்ப கனமாக இருக்கும். அதனால் அதை நம்ம வெட்டி எடுத்துடுறது நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே ஆப்போசிட் பண்ணி இந்த மாதிரி நீவிக்கிறணும். லைனிங்க்கு மேலே வச்சு தான் நம்ம தைச்சோம். இப்போ பாருங்கள், நான் திருப்புறேன் ஒரிஜினல் பக்கெட்டு. அவ்வளோதான். அந்த பஃப்பு கிட்ட வந்துச்சுட்டா கரை கரெக்டாக பஃபுக்கு மேலே கரை வருது. முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓரத்தில் நம்ம தையலை போட்டுறணும். லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு. கையில் அவங்க ப்ளவுஸ் போடும் பொழுது பர்ஃபெக்டாக அந்த கரை மட்டும் தெரிகிற அளவுக்கு இருக்கிற மாதிரினா நம்ம இந்த ஓரத்தில் கண்டிப்பாக தையல் போட்டுறணும். இப்போ ரெண்டாவது கையிலையும் நம்ம வெட்டி எடுத்துடுறோம். ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவை போடுறோம் மக்களே. இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணும் பொழுது நேரம் சரியாக நள்ளிரவு 1 மணி.
மக்களுக்கு தையல் கலையை கொண்டு போய் சேர்க்கணும் ஈஸியாக, அவங்களும் பஃப் ஸ்லீவு மாடல் ப்ளவுஸ்லாம் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, சப்போர்ட் மட்டும்தான். எங்களுடைய வீடியோ முழுசாக பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தையல் கலையில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பார்டரை தைச்சிட்டோம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே பிசுறு நான் கை காமிக்கிறேன் பாருங்கள். அங்கேருந்து தான் நம்ம பஃப் ஆரம்பித்தோம். இப்போ நம்ம இந்த இடத்த மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா பஃப் ஸ்லீவ் கம்ப்ளீட் ஆகிடுது. பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக அந்த நம்ம தையல் நான் போட்டிருந்திருப்பேன், அந்த தையலுக்கு மேலேயே அப்படியே நான் உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அழகாக மடித்து ஒரு நீவு நீவி இப்போ நம்ம ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிட வேண்டியதான். எந்த விதமான ஸ்பீடும் இல்லாமல் கட்டும் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக நாங்கள் எப்படி தப்போமோ அதே போன்று தான் இந்த வீடியோவையும் எடுத்திருக்கோம். இதில் கூட்டியோ குறைச்சோ எதையுமே சொல்லலை. இந்த பஃப் கை தைக்கிறதுக்கு அதிகபட்ச நேரமே காமன் நேரம் தான் ஆகும். உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லணும் விளக்கம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தையல் கலை மீதில் ஆர்வமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பஃப் கை ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம முடிச்சிட்டோம் கையை. எவ்வளோ ஃபினிஷிங்காக அழகாக வந்துருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன அளவில் கரெக்டாக நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டு கையையும் காமிக்கிறேன் பாருங்கள். நானே வச்சு காமிச்சிருக்கேன். இந்த கையை எவ்வளோ பர்ஃபெக்டாக கரெக்டாக அந்த மடிப்பு வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் ரெண்டு கையை பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கா? இது எப்படி இருக்குது, இந்த கையில் நாங்கள் தச்ச முறை எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு தேவை, தையல் சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெடி பண்ண பஃப் கையை இப்போ ப்ளவுஸோடு வச்சு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம் பாருங்கள். கரெக்டாக அரை இன்ச்சி அளவுக்கு நான் பிடிச்சி தைக்கிறேன். ஆம்கோல் எந்த அளவுக்கு வெட்டியிருக்கோமோ அதே அளவுக்கு கையையும் வெட்டியிருக்கணும். ரெண்டாவது, ஆம்கோல் எந்த சைஸில் இருக்கோ எந்த பெண்டில் இருக்கோ அதே பெண்டில் ரவுண்டில் கரெக்டாக கையை கொடுத்து பர்ஃபெக்டாக தைச்சாதான் கையும் ரொம்ப ரவுண்டாக சூப்பராக உட்காரும். அதனால் நான் கை சேர்க்குறதையும் நல்லா இம்பார்ட்டன்ட், அதையும் நல்லா கவனமாக பாருங்கள். முடிஞ்சு கை தைச்சாச்சு. இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு தைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பஃப் ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம், அவ்வளோதான், ப்ளவுஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கையையுமே நம்ம தைச்சிட்டோம். ஒரு கை வீடியோவை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம் நேரத்தின் அருமை கருதி. பாருங்கள், பஃப் ஸ்லீவ் முடிஞ்சிச்சு. வாங்க முழு ப்ளவுஸையும் பார்த்துருவோம். நண்பர்களே, பஃப் கை ப்ளவுஸ் எப்படி இருக்குது, நாங்கள் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.